Hi friends, வணக்கம் and welcome to LALITH TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 1001 அரேபிய இரவுகள் கதையிலிருந்து நாவிதனுடைய கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அரசனுக்கு கூணன் கதையை விட சிறந்த கதையை சொன்னால் தண்டனை 3 பேருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் 2 பேர் சொன்ன கதையுமே அரசனுக்கு அவ்வளோவா பிடிக்கல. இப்போ தையல்காரன் சொல்கிற கதையாவது அரசனுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத தான் இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். தையல்காரன் நாவிதன் கதையை தான் சொல்ல போகிறாரு. நான் போடுற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து கதைகளை கேட்கறதுக்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த கூணனை சந்தித்த அன்று காலை நான் ஒரு நண்பனுடைய வீட்டிற்கு சாப்பிட போயிருந்தேன். அங்கே இன்னும் பலரும் வந்திருந்தனர். நான் போன சற்று நேரத்தில் அந்த நண்பனுடன் ஒரு அழகான இளைஞன் வந்து சேர்ந்தான். அந்த இளைஞனின் கால் சற்று ஊனமுடைந்து இருந்தது. நாங்கள் எல்லோரும் இருந்த இடத்திற்கு வந்து அவன் உட்காரப் போகும் சமயம் எங்களுடன் இருந்த நாவிதனை கண்டு அவன் திடுக்கிட்டான். அப்படியே பின்வாங்கி வெளியே செல்ல முயற்சித்தான். அதை கண்ட நாங்கள் அவனை தடுத்து நிறுத்தி அவன் திரும்பி போக முயற்சித்ததன் காரணத்தை கேட்டோம். அதற்கு அவன் அந்த நாவிதனை சுட்டிக்காட்டி, என்னுடைய கால் ஊனமானதற்கு காரணம் இவன்தான். நான் நிம்மதியை தேடி இங்கே ஓடி வந்தேன். இங்கேயும் இவன் வந்திருக்கிறான். இவன் இருக்கும் இடத்தில் நான் இருப்பதில்லை என்று முடிவு செய்திருக்கிறேன். ஆகையால் யாரும் என்னை தடுக்காதீர்கள், நான் போய்விடுகிறேன் என்றான். அவன் சொன்னதை கேட்ட நாங்கள் எல்லோரும் வியப்புற்று அவனை பற்றிய விவரங்களை சொல்லும்படி வற்புறுத்தினோம். அதன் பேரில் அவன் வேண்டா வெறுப்பாக அங்கே உட்கார்ந்து தன்னுடைய கதையை சொன்னான். பாக்நாத் நகரில் இருந்த பிரபல வணிகர் ஒருவரின் மகன் நான். என்னுடைய தந்தை இறந்த சமயம் மிகுந்த சொத்துக்களை விட்டு சென்றார். அதை கொண்டு நான் வணிகம் செய்து கொண்டிருந்தேன். பெண்கள் விஷயத்தில் நான் மிகவும் சங்கோஜமுள்ளவன். பெண்களை தலை நிமிர்ந்து பார்க்கும் பழக்கமே என்னிடம் இல்லை. ஒரு நாள் நான் தெருவில் போய்க் கொண்டிருந்த போது எதிர்ப்புறமாக பெண்கள் கூட்டம் ஒன்று வந்தது. அவர்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கி நிற்பதற்காக ஒரு சந்திற்குள் நுழைந்தேன். அப்போது அந்த வீட்டு சாளரத்தில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பூந்தொட்டிக்கு தண்ணீர் விட்டு கொண்டிருந்த ஒரு பெண்ணை தற்செயலாக பார்த்தேன். அவளை போன்ற அழகிய பெண்ணை நான் பார்த்ததே இல்லை. என் நிலை மறந்தேன். சூரியன் அஸ்தமிக்கும் வரை அங்கேயே நின்றிருந்தேன். அந்த நேரம் நகரத்து நீதிபதி வந்து அந்த வீட்டிற்குள் சென்றார். ஆகையினால் அந்த வீடு அவருடையதாகத்தான் இருக்கும் என்று எண்ணி திரும்பிவிட்டேன். அன்று முதல் அந்த பெண்ணின் நினைவில் என்னுடைய உடல் இலைகளாயிற்று. விஷயத்தை வெளியில் சொல்ல முடியாமல் நான் மிகவும் அவதிப்பட்டேன். நாளுக்கு நாள் என் உடல் பலவீனமடைந்து என் உறவினர்கள் பலர் வந்து பார்த்தார்கள். மருத்துவர்களை அழைத்து வந்து மருந்து கொடுத்தார்கள். ஆயினும் என் உடல்நிலை மோசமாக போய்கொண்டே இருந்தது. அச்சமயம் என் பக்கத்து வீட்டு கிழவி என்னை பார்க்க வந்தாள். என் நோயை பற்றி விசாரித்தாள். நான் சொல்ல தயங்கினேன்.
ஆனால் அவள் மிகவும் அனுபவம் உள்ளவள் என்பதால் பல விதங்களிலும் கேட்டு என் மனோநிலையை தெரிந்து கொண்டாள். பிறகு அவள் எனக்கு தைரியம் சொல்லி தான் எப்படியாவது அந்த பெண்ணை சந்தித்து விஷயத்தை தெரிவிப்பதாக சொல்லி புறப்பட்டாள். சில நாட்களுக்கு பிறகு அந்த கிழவி என்னை பார்க்க வந்தாள். தான் அந்த பெண்ணை பார்த்து பேசியதாகவும் அடுத்த வெள்ளிக்கிழமை மத்தியான வேளையில் அந்த பெண்ணின் வீட்டிற்கு போய் அவளை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்பதாகவும் சொன்னாள். நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வெள்ளிக்கிழமையை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். வெள்ளிக்கிழமையும் வந்தது. நான் மிகுந்த ஆவலுடன் அந்த பெண்ணை சந்திப்பதற்காக வேண்டிய ஆயத்தங்களை செய்தேன். மதியம் அவளை சந்திக்க வேண்டும். ஆகையால் குளித்து உடை மாற்றிக் கொள்ளும் முன் சவரம் செய்து கொள்ளலாம் என்று கருதி ஒரு நாவிதனை கூட்டிக் கொண்டு வரும்படி வேலைக்காரனை அனுப்பினேன். வேலைக்காரன் போய் இந்த நாவிதனை அழைத்து கொண்டு வந்தான். அவன் வந்ததும் எனக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு கத்தி முதலானவைகளை எடுத்து வைத்தான். பிறகு மிகவும் சாவதானமாக அன்றைய நாள் மிகவும் நல்ல நாள் என்றும் அன்று சவரம் செய்து கொண்டால் இஷ்ட சித்தியாகும் என்றும் ஏதேதோ வம்பு பேசிக்கொண்டு பொழுதை போக்கினான். என்னுடைய அவசரம் இவனுக்கு தெரியவில்லை. சீக்கிரமாக சவரம் செய்யேன் என்று சொன்னேன். ஆயினும் இவன் தனக்கு தெரியாத சாஸ்திரமே இல்லை என்றும் இன்னும் ஏதேதோ சொல்லி எனக்கு விளக்க முயன்றான். இவன் எனக்கு சவரம் செய்து முடிக்கும் முன் குறிப்பிட்ட நேரம் கடந்து விடுமோ என்ற கவலை எனக்கு ஏற்பட்டது. எனவே சவரம் செய்து கொள்ளாமலேயே இவனை துரத்துவிட முயன்றேன். ஆயினும் இவன் அந்த இடத்தை விட்டு அகலவில்லை. என்னுடைய தந்தைக்கும் பாட்டனாருக்கும் இவன் சவரம் செய்த பெருமையை சொல்லி எனக்கு மகிழ்ச்சியூட்ட முற்பட்டான். எனக்கோ ஆத்திரம் பொறுக்க முடியவில்லை. ஒரு விதமாக சவரம் செய்து முடித்ததும் அவனுக்கு பணம் கொடுத்து போக சொன்னேன். ஆனால் இவன் என்னுடைய அவசரத்தை பார்த்து தானும் என்னுடன் துணைக்கு வருவதாக சொன்னான். நான் வேண்டாம் என்று மறுத்து துரத்துவிட்டேன். பிறகு நான் குளித்துவிட்டு அவசரமாக அந்த பெண்ணின் வீட்டிற்கு போனேன். இந்த நாவிதனால் இதுவரை ஏற்பட்ட தொல்லை போதாமல் நான் அந்த பெண்ணின் வீட்டிற்கு செல்லும் போதும் இவன் என் பின்னாலேயே வந்திருக்கிறான். இதை நான் கவனிக்கவில்லை. நான் வீட்டினுள் நுழைந்த சிறிது நேரத்தில் அந்த பெண்ணின் தகப்பனும் வீட்டிற்கு வந்துவிட்டார். அதை கண்ட நான் ஒரு மறைவிடத்தில் ஒளிந்து கொண்டேன். அச்சமயம் அந்த வீட்டின் அடிமை பெண் ஒருத்தி அவள் செய்த குற்றத்திற்காக அந்த நீதிபதியினால் அடிக்கப்பட்டாள். அடிபொறுக்க முயலாமல் அவள் அலறினாள். அவள் போட்ட கூச்சலை கேட்ட மற்ற ஒரு வேலைக்காரன் ஓடி வந்து குறுக்கிட்டான். நீதிபதி அந்த வேலைக்காரனையும் சேர்த்து அடித்தார். அவனும் அழுது கூச்சலிட்டான். வீட்டினுள் ஏற்பட்ட அந்த அமளியை கேட்ட இந்த நாவிதன் என்னைத்தான் போட்டு அடிக்கிறார்கள் என்று எண்ணி வெளியே நின்றபடி கத்தி கூச்சலிட்டு கூட்டம் சேர்த்து விட்டான்.
அந்த விஷயம் என் வீடு வரையிலும் எட்டி அங்கிருந்த எல்லோரும் வந்து நீதிபதியின் வீட்டு முன் குய்யோ முய்யோ என்று கூச்சலிடத் தொடங்கிவிட்டனர். தன் வீட்டு வாசலில் பலர் கூச்சல் போடுவதை கேட்ட நீதிபதி வெளியே வந்து என்ன விஷயம் என்று கேட்டார். அதற்கு இந்த நாவிதன் நான் உள்ளே இருக்கும் விஷயத்தை சொல்லி அந்த நீதிபதியை என்னை அநியாயமாக அடித்து துன்புறுத்துவதாக கூறினான். நீதிபதியோ அது மாதிரி ஒரு சம்பவம் எதுவும் நான் வீட்டினுள் நடக்கவில்லை என்றான். எனினும் இந்த நாவிதன் அவர் சொன்னதை கேட்காமல், இதோ நான் உள்ளே வந்து அவனை காண்பிக்கிறேன் என்று சொல்லி வீட்டினுள் புகுந்தான். இந்த சம்பவங்களை எல்லாம் நான் மறைந்திருந்து கவனித்து கொண்டிருந்தேன். இந்த நாவிதன் வீட்டினுள் புகுந்ததும் இவனிடமிருந்து தப்ப முடியாது என்று நினைத்து ஒரு பெட்டிக்குள் போய் ஒளிந்து கொண்டேன். இவன் விடாப்படியாக வந்து அந்த பெட்டியை திறந்தான். எப்படியாவது இவனிடமிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து நான் பெட்டியிலிருந்து தாவி குதித்தேன். அப்படி குதித்ததில் என் கால் ஊனமடைந்து விட்டது. பிறகு வேறொரு வழியாக வெளியே வந்து தெருவிலிருந்த கூட்டத்தில் பொற்காசுகளை வீசினேன். அந்த கூட்டத்தினர் அந்த காசுகளை பொறுக்குவதில் முனைந்தனர். அதுதான் சந்தர்ப்பம் என்று நான் அவர்களை கடந்து தப்ப முயன்றேன். அப்பொழுதும் இந்த நாவிதன் என்னை விடாமல் பின்தொடர்ந்தான். இவனால் என் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டுவிடக்கூடும் என்று பயந்து நான் ஒரு கடையினுள் புகுந்தேன். அங்கேயும் இவன் வந்தான். நான் அந்த கடைக்காரனிடம் சொல்லி இவனை விரட்ட சொன்னேன். அதன் பிறகு நான் என்னுடைய வீட்டிற்கு போக பயந்து என் சொத்துக்களை எல்லாம் உறவினர்களிடம் ஒப்படைக்க ஏற்பாடுகளை செய்து முடித்துவிட்டு இந்த ஊருக்கு வந்துவிட்டேன். எனவே இந்த நாவிதனை இங்கே பார்த்ததும் நான் பயந்து விட்டேன். இவன் இருக்கும் இடத்தில் நான் இருக்க முடியாது, நான் போய்விடுகிறேன் என்று அந்த இளைஞன் கூறி முடித்தான். அவன் சொல்லி முடித்ததும் நாங்கள் எல்லோரும் அந்த நாவிதனை பார்த்து, இந்த இளைஞன் சொன்ன விஷயம் உண்மைதானா என்று கேட்டோம். உடனே அந்த நாவிதன் தன் கடந்த கால கதையை சொல்லத் தொடங்கினான். நகரத்தில் வசித்தது உண்மைதான். ஆனால் இந்த இளைஞன் சொல்வதைப் போல நான் வம்பு வளர்ப்பவன் அல்ல. உயிர் போகும்படியான ஆபத்தில் கூட நான் வாய் திறந்து பேச மாட்டேன். நான் சொல்லும் என் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் அதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் டைகரிஸ் நதியில் போய்க் கொண்டிருந்த ஒரு படகில் சிலர் இருப்பதைக் கண்டு நானும் அதில் ஏறிச் சென்றேன். அவர்கள் எல்லோரும் உல்லாச பயணம் செய்கிறார்கள் என்று எண்ணினேன். படகு சற்று தூரம் சென்று கரையோரமாக நின்றது. உடனே சில சேவகர்கள் வந்து படகில் இருந்த 10 பேரை சங்கிலியால் கட்டினார்கள். நானும் அவர்களுடன் இருந்ததினால் என்னையும் கட்டினார்கள். அப்பொழுதும் நான் வாய் திறந்து எதுவுமே பேசவில்லை. எங்களை அரசன் முன்னிலையில் கொண்டு போய் நிறுத்தினார்கள். அந்த 10 பேரும் திருடர்கள். ஆகையால் அவர்களை சிரச்சேதம் செய்யும்படி அரசன் உத்தரவிட்டான். காவலாளிகள் என்னையும் சேர்த்து இழுத்து கொண்டு போனார்கள். அவர்கள் எல்லோரையும் சிரச்சேதம் செய்தனர். பிறகு அரசன் அங்கு வந்து பார்த்து என்னுடைய தலையை மட்டும் வெட்டாததற்கு காரணம் கேட்டான். 10 பேருடைய தலையை வெட்டிவிட்டோம், அதனால் இவன் தலையை வெட்டவில்லை என்றனர். அப்போது அரசன் என்னை பார்த்து, இம்மாதிரி தலை போகும் ஆபத்தான சமயத்தில் கூட நீ ஏன் பேசாமல் இருக்கிறாய் என்று கேட்டான்.
என் சுபாவம் அப்படிப்பட்டது. நான் யாருடனும் அதிகமாக பேசுவதில்லை என்றேன். அரசன் மகிழ்ந்து, உனக்கு சகோதரர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டான். எனக்கு மூத்தவர்கள் 6 பேர் உண்டு என்றேன். உடனே அரசன் அவர்களுடைய கதையை சொல்லும்படி கேட்டார். நான் என்னுடைய மூத்த சகோதரனின் வரலாற்றை அரசனுக்கு சொல்லலானேன். இந்த கதையின் தொடர அடுத்த பதிவில் பார்க்கலாம். நான் போடுற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.